அடுத்த கட்டமாக வன்னியர்களுடைய அந்த இடஒதுக்கீடு அப்படின்றது எப்படி இப்போ நகரும்னு நினைக்கிறீங்க?
பாமகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆகி நிற்கி இடஒதுக்கீடு அந்த 10.5 வைத்தாவது வாக்கு வங்கியை தக்க வைக்க முடியுமா, வாக்கு வங்கியை உயர்த்த முடியுமான்னு கடைசி கட்ட முயற்சி, அதுவும் பலனளிக்காது. ஏன்னா எப்போ விஜயகாந்த் அரசியலில் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தாரோ, எப்போ மக்கள் நல கூட்டணின்னு அத்தனை கூட்டணியும் விஜயகாந்த் வீட்டுக்கு போனார்களோ, அன்னோடு ராமதாஸ் மறக்கப்பட்டு விட்டார். ராமதாஸுடைய இடத்தை யார் பிடிச்சா? விஜயகாந்த் பிடிச்சார். ராமதாஸோட இடத்தை விஜயகாந்த் போய் விஜய் பிடிக்கிறாரு. திருமாவை பொறுத்த வரைக்கும் சனாதன கோட்பாடுகளை புரிந்து கொண்ட இளைஞர்கள் சிறுத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டான். நம்ம எப்படி இந்த ஒடுக்கப்பட்ட சமூகமாக மாறினோம், அந்த வரலாறு தெரிஞ்சவன், அம்பேத்கரை படித்தவன், பெரியாரை தெரிந்து கொண்டவன் சிறுத்தை விட்டு போக மாட்டான். ஏன்னா அம்பேத்கர் வாழ்ந்தது. ஆனால் வன்னியர் இளைஞர்களுக்கு அரசியல் போதிக்கப்படவில்லை. அதனுடைய விளைவு அவன் நேராக எங்கே போகிறான்? விஜய்கிட்ட போகிறான்.
விஜய் அவர்கள் இப்போ இதன் மூலமாக விஜய் அவர்களுடைய வருகை அப்படின்றது இந்த இரு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய அளவில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது உண்மைதானா?
உண்மைதான், உண்மை. ஏன்னா திமுகவை இன்னைக்கு வரை காப்பாற்று யாரு? சிறுபான்மை முஸ்லீம் மக்கள், கிறிஸ்துவ மக்கள், படித்த அம்பேத்கரை படித்த தலித் மக்கள். அதுதான் யாரை காப்பாத்துது?
திமுக காப்பாத்து.
திமுக காப்பாத்துது. அதே போல திருமாவை எது காப்பாத்துறான்? அம்பேத்கரை படித்த தலித் இளைஞர்கள் நமக்கு பாதுகாப்பே இந்த சிறுத்தை தான். அன்புமணி ஒரு கார்பரேட் அரசியல் தான். துரை வைகோ ஒரு கார்பரேட் தான், அன்புராஜ் ஒரு கார்பரேட், உதயநிதி ஒரு கார்பரேட். இந்த வாரிசு அரசியல் அதுதான் தகுதின்னு நினைக்கிறான். திமுக மீது அதிருப்தி திமுக தொண்டங்கிட்டே உருவாய். இப்போ 5% வாக்கு தான் போன தேர்தலில் 3% வாக்கு தான் பாஜக கூட்டணியில அதிமுக அதிகாரத்தை இழந்தது. இப்போ விஜய்கிட்ட 10% வாக்கு இருப்பதாக நம்பப்படுது. ஏன்னா 1 கோடி வாக்காளர்கள் இளம் வாக்காளர்கள். அவன் திமுக அதிமுக பிடிக்கல, ஒரு கிளாமர் அரசியல் தான்.
இப்ப இருக்கக்கூடிய 2K kids.
நீங்க திரிஷாவோட விஜய் டூயட் பாடுறான்னா விஜய் இழுத்து விட்டு அவங்க டூயட் பாடுற மாதிரி நினைச்சுக்கிறான் சினிமா தேட்டர் உட்காந்து.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Pandian அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பேச்சை நம்ம பார்க்கும் பொழுது வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு தொடர்பாக பேசுறாரு. ஒட்டுமொத்தமாக மருத்துவர் ஐயா அவர்கள் பல்வேறு இடஒதுக்கீடு தொடர்பாக நடத்திய பல்வேறு போராட்டங்களை எல்லாத்தையும் பட்டியலிடுறாரு. இந்தியா முழுக்க வந்து இடஒதுக்கீடுக்கு வழிகாட்டியவரே வந்து மருத்துவர் ஐயா தான் அப்படின்ற ஒரு விஷயத்தையெல்லாம் கோட் பண்ணி சில தரவுகளை எல்லாத்தையுமே சொல்றாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் வன்னியர் சமூகத்துக்கு நீ மிகப்பெரிய அளவில் அநீதி இழைக்கப்படுது. இப்போ சமீபத்தில் தான் மத்திய அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பின்னாடி வந்து பீகார் எலெக்ஷனையும் கருத்தில் வச்சுட்டு தான் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளுறாங்கன்ற விமர்சனம் இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் வந்து அவர் அதை ஆதரவு தெரிவிக்கிறாரு இது அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இது மாதிரியான போக்கு அப்படின்றது இடஒதுக்கீடு விவகாரத்தில் வன்னியர் சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த 10.5% இடஒதுக்கீடை முதல்வர் அவர்கள் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் காலம் வாரிட்டாரு. அதை வந்து மத்திய அரசு தான் எடுக்கணும், முதல்ல கணக்கெடுப்பு அப்படின்றது மத்திய அரசு எடுக்கிறது தான் அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் தள்ளி விடுறாரு. இப்போ மாநில அரசுகள் ஒரு சில மாநிலங்கள்லாம் எடுத்திருக்கு, ஆந்திரா எடுத்திருக்கு, இன்னைக்கு கர்நாடகா எடுத்து முடிச்சிட்டாங்க, ஏற்கனவே வந்து பீகார் எடுத்திருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன கணக்கில் அவங்க எடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இப்போ இந்த இடஒதுக்கீடு விவகாரத்தில் இவர் இன்னும் வேகமாக முன்னெடுப்பதற்கான காரணம் என்ன? அடுத்த கட்டமாக வன்னியர்களுடைய அந்த இடஒதுக்கீடு அப்படின்றது எப்படி இப்போ நகரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பாமகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிது. இடஒதுக்கீடு அந்த 10.5 வைத்தாவது வாக்கு வங்கியை தக்க வைக்க முடியுமா, வாக்கு வங்கியை உயர்த்த முடியுமான்னு கடைசி கட்ட முயற்சி.
ம் ம்
அதுவும் பலனளிக்காது. ஏன்னா இந்த 10.5 எடப்பாடி ஆட்சி காலத்தில் தீர்மானம் போட்டு அனுப்பிச்சாச்சு. இதை தீர்மானம் போட்டு இப்போ பட்டியல் அட்டவணை 5ல் சேர்த்த வேண்டியது மத்திய அரசு. நாடாளுமன்ற இரு அவைகளிலும் சட்டமாக்கப்பட்டால் தான் இந்த 10.5 நடைமுறைக்கு வரும்.
ம் நடைமுறைக்கு வரும்.
ஜனாதிபதிக்கு பட்டியல். இது ராமதாஸுக்கு தெரியும், முதலே போட்டாச்சு.
ஆமாம்.
யார்? எடப்பாடி போட்டாச்சு.
ம்
மீண்டும் ஒரே தீர்மானத்தை ரெண்டு தடவை போட வேண்டிய அவசியம் இல்லை.
போட முடியாது. ஆனால் அவர் போட்டுறதாக அவர் உத்தரவாதம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு.
இப்போ இல்லை, தேவையே இல்லை.
ஆ
அந்த தீர்மானம் அழிஞ்சு போனால் புதுசாக போடணும்.
ம்
அது எந்த தீர்மானமும் அழிந்து போகாது, காலாவதியாகாது.
ம்
போட்டது போட்டது தான். இப்போ இவர் கூட்டணியாக இருக்கக்கூடிய மத்திய அரசை மோடி தான் இதை முயற்சி செய்யணும்.
ம்
திமுகவை மீது பழி போடுவது ஆரோக்கியமான அரசியல் அல்ல.
இல்லை, இருந்தாலும் கூட உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான வழிகாட்டுதல சொல்லியிருக்கு இந்த விஷயத்துல. இடஒதுக்கீடு தொடர்பாக அவருடைய விகிதாச்சார அடிப்படையில், அதாவது அங்கே அந்த மக்களுக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான எல்லா வழிமுறைகளும் இருக்குது, அதை வந்து தமிழக அரசு செய்யணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் கொடுத்துருக்கு. அதை மீறி இவங்க செய்யாமல் இருக்கிறாங்கன்றாரு.
இல்லை, தீர்மானம் போட்டாச்சு.
ம்
எடப்பாடி அரசே சட்டசபையில் தீர்மானம் போட்டாச்சு.
ம்
மீண்டும் தீர்மானம் போடுவது திமுக கூட்டணி அல்லாத கட்சி, நீங்கள் அதிமுக பிஜேபியில் கூட்டணி சேரப்போகிற உங்களுக்கு எதுக்காக இடஒதுக்கீடு கொடுக்கணும்?
ம் அந்த அளவுக்கு நாங்கள் ரிஸ்க் எடுக்க விரும்பலன்றாங்க.
அதாவது இது ராமதாஸுக்கு வாக்கு வங்கியாக மாறும்.
ம்
அதை திமுக விரும்பலை.
ம்
இந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய இடம் டெல்லி. அங்கே ராமதாஸ் டெல்லியை நோக்கி பேசுவதே இல்லை. இதைத்தான் திமுக சொல்லுது.
ம்.
நீங்கள் இதெல்லாம் எப்போ பண்ணியிருக்கணும்? 10.5எல்லாம் நீங்கள் ஜெயலலிதாவோட கூட்டணி இருந்தீங்க, கருணாநிதியோட கூட்டணி இருந்தீங்க. எத்தனை எப்போ?
ம்.
25-30 ஆண்டுகளுக்கு முன்பு கருணாநிதி உங்களை வாசலிருந்து வரவேற்றார், ஜெயலலிதா வாசலிருந்து வரவேற்றார். செய்ய வேண்டிய வேலையை காலத்தில் செய்யணுமா இல்லையா?
ம்.
ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு ஏன் சொன்னான்?
ம்.
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுனா.
தூற்றிக்கொள்.
அதெல்லாம் கோட்டை விட்டுட்டு இப்போ வாக்கு வங்கி சரிந்து போன பிறகு மீண்டும் நீங்கள் இடஒதுக்கீடை தூக்குவது என்பது வாக்கு வங்கி அரசியலாக பார்க்கப்படுகிறதே தவிர அது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ம்.
திமுக பொருந்தும், அதிமுக பொருந்தும், பாமக பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ம்.
அது பாமகவுக்கும் பொருந்துகிறது.
இப்போ திமுகவை நோக்கி இவருடைய அரசியல் அப்படின்ற திமுகவை நோக்கி தான் அட்டாக் பண்றாரு. ஆனால் ராமதாஸ் அவர்கள் அப்படியே நேர்மாறாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்ப மரியாதையா தம்பி அப்படின்ற மாதிரியான வந்து வார்த்தையை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணாம, விமர்சனம் பண்ணாம முற்றிலுமாக கட்சியினுடைய விமர்சனத்தை பிரதானமாக பண்றாரு. அப்போ கட்சி கூட்டணி விவகாரத்திலே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கிறது தான் இங்க இந்த முட்டல் மோதலுக்கு முதல் பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அவர் அதிமுக கூட்டணிங்கிறது தவிர்க்க முடியாது.
ம்.
பிஜேபி அதிமுக கூட்டணியில் தான் பாமக தொடர்ந்து பயணிக்க வேண்டி இருக்கிறது.
ம். ம்.
திமுகவை சீண்டுவதின் மூலம் ஒரு அரசியல் செய்யலாம் என்பது அவருடைய விருப்பம். அதை திமுக அதை பொருட்டே படுத்துவதில்லை.
ம்.
திமுக ஏன்னா அங்கே சிறுத்தை இருக்குது. சிறுத்தை 3-4% வாக்குகளை நீங்கள் சாலிடாக ஒழுகுது.
ம்.
இப்போது ஒரு ஒரு பகுதி இருக்குது, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, 5000 பேர் இருக்காங்கன்னா 5000 ஓட்டு திரும்ப எங்கே இருக்காரு அங்கே விழுந்துருது.
ம்.
5000 பேர் இருக்கக்கூடிய வன்னியர்கள் வாக்கு ராமதாஸ் இருக்கிற கூட்டணிக்கு விழுவதில்லை.
ம்.
இந்த எரர் இருக்கு.
இந்த கணக்கை தான் திமுக வந்து நோட் பண்றாங்களோ? இந்த கணக்கை போட்டு தான் பாமகவை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பண்றாங்களா?
பாமக டிமாண்டே இல்லை.
ஆ.
பாமகவுக்கு ஒரு டிமாண்டே இல்லை. டிமாண்டெல்லாம் எப்போ போச்சுன்னா 97ஓடு போச்சு, 2000தோடு போச்சு.
ஆ.
25 ஆண்டு காலமாக பாமகவுக்கு பழைய டிமாண்ட் இல்லை.
ம்.
எப்போ விஜயகாந்த் அரசியலில் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தாரோ, எப்போ மக்கள் நல கூட்டணின்னு அத்தனை கூட்டணியும் விஜயகாந்த் வீட்டுக்கு போனார்களோ, அந்த கோயம்பேடு கல்யாண மண்டபத்துக்கு போனார்களோ, அன்னோடு ராமதாஸ் மறக்கப்பட்டு விட்டார்.
ம். ம்.
ராமதாஸுடைய இடத்தை யார் பிடிச்சா?
ம்.
விஜயகாந்த் பிடிச்சார். இப்போ ராமதாஸோட இடத்தை விஜயகாந்த் போய் விஜய் பிடிக்கிறாரு. இப்போவும் பழைய கதையை பேசி கொண்டு இருப்பதனால் எந்த பலனும் இல்லை.
ம்.
வன்னி இளைஞர்கள்லாம் வழிகாட்டுறது இல்லாமல் எங்கே போய் நிற்கிறான்? விஜய் வீட்டில் நிற்கிறான். முதல்ல விஜயகாந்த் வீட்டில் நின்னான், இப்போ விஜய் வீட்டுக்கு போயிருக்கான்.
ம்.
இப்போ கூட்டம் காசு கொடுத்து சேர்க்காமல் வந்த கூட்டம் இப்போ காசு கொடுத்து சேர்க்க வேண்டியது இருக்குன்னா அப்போ அரசியல் எங்கே பலவீனமாக போயிருக்கு?
ம். ம்.
உங்களுடைய அரசியல் நீங்கள் பலவீனப்பட்டு கிடக்கிறது.
இப்போ ஏற்கனவே நீங்க குறிப்பிட்டது போல விஜய் அவர்களோட இப்போ இன்னைக்கு வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் அதிகமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கோட் பண்ணி சொல்றீங்க. அப்போ இந்த பக்கம் திருமாவளவன் அவர்களும் வந்து விஜய் விமர்சனம் பண்ணி பேசுறாரு. ஏன்னா அவரும் இதே மாதிரி தலித் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இளைஞர்கள் வந்து அதிகமாக விஜய் பக்கம் போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் விமர்சனம் பண்ணுறாரு. அதாவது ஏசி அறையில் உட்காந்துட்டு நாங்கள் அரசியல் பண்ணுறது கிடையாது, இது வந்து ஒன்றும் சினிமா கிடையாதுன்ற மாதிரிலாம் பல்வேறு விமர்சனங்களை ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து வச்சிருக்கிறாரு. நாங்கள் இன்னும் திமுக கூட்டணியோட தான் இருப்போம் அப்படின்ற விஷயத்தை உறுதியாக சொல்றாரு. இப்போ இதன் மூலமாக விஜய் அவர்களுடைய வருகை அப்படின்றது இந்த இரு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய அளவில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது உண்மைதானா?
உண்மைதான், உண்மை. ஏன்னா நீங்கள் திருமாவை பொறுத்த வரைக்கும் சனாதன கோட்பாடுகளை புரிந்து கொண்ட இளைஞர்கள் அவன் எங்கேயும் விட்டு போக மாட்டான், சிறுத்தையை விட்டு எங்கேயும் போக மாட்டான்.
ம். ம்.
நம்ம எப்படி இந்த ஒடுக்கப்பட்ட சமூகமாக மாறினோம், அந்த வரலாறு தெரிஞ்சவன், அம்பேத்கரை படித்தவன், பெரியாரை தெரிந்து கொண்டவன் எந்த காலத்திலையும் சிறுத்தை விட்டு போக மாட்டான்.
ம். ம்.
ஏன்னா அடிப்படை வாதம் தான் அது, அம்பேத்கர் வாதம் தான் அது. ஆனால் வன்னியர் இளைஞர்களுக்கு அரசியல் போதிக்கப்படவில்லை, அவர்களுக்கு அரசியல் போதிக்கப்படவில்லை.
ம்.
அதனுடைய விளைவு அவன் நேராக எங்கே போகிறான்?
ம். விஜய் பக்கம்.
விஜய்கிட்ட போகிறான். ஆனால் சிறுத்தையுடைய அரசியல் அவனுக்கு அந்த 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 ஒடுக்கப்பட்ட இடத்தை விட்டு வெளியேறினான்னா அவனுக்கு அங்கே சாதி வந்துருக்கு.
ம்.
அவன் தமிழ் சாதியாக பார்க்கப்படுவதில்லை. அவன் என்ன சாதியாக பார்க்குறான்?
ம்.
ஒடுக்கப்பட்ட சாதியாக பார்க்குறான். அவனுக்கு சாதி ஒரு தாக்குதல் கொடுக்குது.
ம்.
அவன் அந்த பகுதியிலிருந்து வெளியே ஏறினா பாதுகாப்பே இல்லை அவனுக்கு.
ம்.
அப்போ அவன் மீண்டும் எங்கே வந்து சேர வேண்டியதாக இருக்குது?
ம்.
தன்னுடைய சமூகத்தில் வந்து சேர வேண்டியதாக இருக்குது. தன்னுடைய சமூகத்தோடு இணைந்து வாழ வேண்டியிருக்கு. ஆனால் வன்னியர்களுக்கு அது போன்ற நிர்பந்தமே இல்லை. அவன் எங்கே போனாலும் பிசி தான், அவன் எங்கே போனாலும் மேட்டுக்குடி தான்.
ம்.
அப்போது அவன் ராமதாசுடைய அரசியல் தேவையில்லை.
ம்.
ஆனால் இங்கே யாருக்கு தேவை? சிறுத்தைக்கு அரசியல் தேவை, விடுதலை சிறுத்தை கட்சி தேவை, அதுதான் அம்பேத்கர் தேவை, அம்பேத்கர் தேவை.
ம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தேவை. ம்.
அதனால தான் இங்கே திருமாவுக்கு டிமாண்ட் இருக்கு.
ஆமாம், திருமாவளவர்கள் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றாரு. நான் வந்து என்னை பல பேர் வெளியே பேச முயற்சி பண்ணாங்க, ஒரு சில மந்திரிகள் கூட என்கிட்ட வந்து பேசினாங்க. அதே மாதிரி டெல்லியிலேருந்து ஒரு அதிகாரியெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். அமித்ஷா கூட நான் நேரடியாக உட்கார அமர வைக்கிறேன், பேச்சுவார்த்தை நடத்தலாம்லாம் பேசியிருந்தாங்க. ஆனால் ஒருபோதும் திருமாவளவன் அவர்கள் அதுக்கு நான் வந்து அசைஞ்சு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்றது தான் அவர் ரொம்ப ஆழமாக சொன்னார். இப்போ இந்த சனாதன எதிர்ப்பு, சாதிய எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆழமாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு விலைக்கு போகாத ஒரு தலைவராக திருமா இருக்கிறாரு அப்படின்றத இது வரைக்கும் அவர் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ அப்படிங்கிற பட்சத்தில் திமுக மட்டுமே இன்னைக்கு வந்து ஒரு விமோச்சனம் அப்படின்ற ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நிற்கிறது வந்து ஆபத்தான ஒரு விஷயமா இருக்கிறது இல்லையா?
இல்லை, வேறு வழியே இல்லை வேறு. ஏன்னா அது எதிர்முகாம் பிஜேபி முகாம்.
ம்.
இப்போ முஸ்லீம்கள் எடுத்துங்க, சிறுபான்மை சமூகம்.
ம்.
அந்த சமூகம், நான் ஒரு அதிமுக ஆதரவான ஒரு முஸ்லீம் தலைவரோடு பேசினேன்.
ம்.
யார்? ஹைதர் அலிகிட்ட பேசினேன். அவர் சொன்னார், அவர் திமுகவை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, திமுக மீது கடும் விமர்சனம் வைக்கக்கூடியவர்.
ம். ம். ம்.
அவர் சொல்கிறாரு, இல்லை ஏடிஎம்கே பிஜேபி உடன்பாடு வந்த பிறகு நம்ம திமுகவோடு சார்ந்து நிற்பது தான் இந்த சமூகத்துக்கான பாதுகாப்புங்கிறார்.
ம். ம்.
அப்போ எப்படி சிந்திக்கிறார் பாருங்க.
ம். அரசியல் ரீதியாக அதை உண்மையிலே வந்து அது தேர்தல் நேரத்தில் அந்த மாதிரி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றத உணர்றாங்க.
அந்த தேவை ஏற்படுத்துவது அது இந்த அரசியல் தான். இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் பிஜேபி எதிர்த்து கொண்டிருந்த வரை, பிஜேபி எதிர்த்து கொண்டிருந்த வரைக்கும் அவர் அதிமுக ஆதரிச்சார், அதிமுகவை ஆதரிச்சார்.
இல்லை, இப்போ அதைத்தான் சொல். ம். ம். இப்போ எஸ்டிபிஐ கூட கூட்டணியில் இருந்தாங்க, இப்போ வெளியில போயிட்டாங்க. பாஜக கூட்டணியில் போனோடனே வெளில போறோன்ட்டாங்க.
எஸ்டிபிஐ வெளியே போயிட்டான். அப்போ இதுதான் திமுகவை இன்னைக்கு வரை காப்பாற்றுது.
ம்.
யாரு? சிறுபான்மை முஸ்லீம் மக்கள், கிறித்துவ மக்கள், படித்த அம்பேத்கரை படித்த தலித் மக்கள்.
ம்.
அதுதான் யாரை காப்பாத்துது?
திமுக காப்பாத்து,
திமுக காப்பாத்துது. அதே போல திருமாவை எது காப்பாத்துறான்? படித்த அம்பேத்கரை படித்த தலித் இளைஞர்கள் நமக்கு பாதுகாப்பே இந்த சிறுத்தை தான். சிறுத்தை இல்லைன்னா நமக்கு பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு,
ஒன்று சேர், கற்பி, போராடு, புரட்சி செய், திருப்பி அடி, திமிரி எழு, இதெல்லாம் இங்கே அம்பேத்கர் சொல்லி கொடுத்ததுதான்.
புரட்சி செய். ம்.
அப்போ இது திருமாவுக்காக இல்லை, தன்னுடைய சமூகத்துக்காக அந்த இளைஞன் நிற்கிறான்.
ம்.
ஆனால் அங்கே வன்னியர் சமூகம் என்பது ராமதாஸ் எந்த கொள்கையும், எந்த தத்துவமும், எந்த ரிசர்வேஷனும், எந்த தமிழ் தேசிய அரசியலும் அங்கு பயிற்றுவிக்கப்படவில்லை.
ம்.
அன்புமணி ஒரு கார்ப்பரேட் அரசியல் தான். துரை வைகோ ஒரு கார்ப்பரேட் தான், அன்புராஜ் ஒரு கார்ப்பரேட், உதயநிதி ஒரு கார்ப்பரேட். இந்த வாரிசு அரசியல் அதுதான் தகுதின்னு நினைக்கிறான்.
ம்.
அது நீண்ட காலம் ஓடாது.
இப்போ இந்த விஷயத்துல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நகர்வுகள் அப்படின்றது அடுத்த காலகட்டத்துக்கு இது சரியானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணையில் அவர் போறாருல. அப்போ இன்னும் இது வந்து முற்றிருந்துச்சு அப்படின்னா வந்து கட்சிக்குள்ளே குழப்பம் ஏற்படாதா? பாமக அடுத்த கட்டத்துக்கு
ஒரு குழப்பம் ஏற்படாது. அப்படியே அன்புமணியுடைய கை ஓங்கும், அன்புமணி வலுவாக மாறுவார். அன்புமணி கட்டளைக்கு மாவட்ட செயலாளர் பூரா நேரடியாக அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துடுவான்.
கட்டுப்படுவாங்க.
ஐயா ஐயா சொல்லி கொண்டு போகிறார், பார்த்துக்கலாம் விடு, அதை நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அவருக்கு எந்த பவரும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை. ஜிகே மணி கடைசி திமுக போய் சேர்ந்துருவார். ஜிகே மணி திமுக போயிடுவார்.
திமுக போயிடுவாரா? இல்லை கௌரவ தலைவராக இருக்கிறாரு, நான் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க.
அதாவது அவருக்கு அவர் மகன் இப்போ எந்த பதவியும் இல்லை, தமிழ்குமாருக்கு எந்த பதவியும் இல்லை, அன்புமணிக்கு உடல் வெகு தூரம் வெளியேறிட்டார்.
ம்.
இப்போ ராமதாஸோடு நிற்கக்கூடிய ஜிகே மணி திமுகவோடு இணைந்து கொள்வார்.
ம்.
அடுத்த தேர்தலுக்கு இவருக்கு சீட்டு இல்லைன்னா திமுக இருப்பார், திமுக சீட்டு வாங்கிடுவார்.
ம். ம்.
அதனால தான் கலைஞருக்கு பல்கலைக்கழகம் கட்டணும்னு திமுக காரன் கூட கேட்கல. யார் கேட்குறா?
ம்.
பாமக கேட்குது.
ம்.
ஜிகே மணி கேட்டு கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் கட்ட வேணும்னு ஜிகே மணி சொல்கிறார். திமுக போக ரெடி ஆகிட்டான்னு இதை நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இறுதியாக இந்த விஷயத்துக்கு அப்புறம் இடைப்பட்ட காலகட்டத்தில், ஏன்னா திமுகவுக்கு நேரடியாக ஒரு எதிர்போட்டியாக இருக்கக்கூடியது அதிமுக. அதிமுக எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணி தான் ஒன்று வெற்றி அல்லது எதிர்க்கட்சி தலைவராக இருப்பாங்க, எதிர்கட்சியுடைய அந்தஸ்துல வந்து உட்காருவாங்க. ஆனால் இப்போ ஒரு படி மேலே இன்னைக்கு விஜயுடைய வருகை அப்படின்றதுக்கு பிறகு இது வந்து ஒரு சிறு மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 2026 ஒரு சின்ன சேஞ்ச் ஆச்சு ஏற்படும் அப்படின்றாங்களே, அதுக்கான இப்போ நீங்கள் சொல்றதையெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் இந்த பக்கம் போகிறாங்க, விஜய் பக்கம் போகிறாங்க, ஒடுக்கப்பட்ட பழைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை வைக்கும் பொழுது இதில் ஒரு சிறிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, இப்போ அதிமுகவுக்கு வாக்கு 5% இருந்தால் திமுக ஜெயிச்சிடும்.
ம் ம்
21ல் நடந்த விஷயம். 21லேருந்து 26 வரைக்கும் திமுக ஒரு பெரிய எந்த அதிசயத்தையும் நிகழ்த்தி விடவில்லை.
ம் ம்
505 தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றுமே இல்லை.
ம்
ஆனால் 505 நிறைவேற்றிட்டோம், 605 நிறைவேற்றிட்டோம்னு திமுக சொல்கிறாங்க.
199% நிறைவேற்றிட்டோம். ம்
எதுவுமே நடக்கலை. ஆனால் அதிருப்தி திமுக மீது அதிருப்தி திமுக தொண்டங்கிட்டே உருவாயிருக்கு. அப்போ 5% வாக்கு தான் போன தேர்தலில் 3% வாக்கு தான் பாஜக கூட்டணியில் அதிமுக அதிகாரத்தை இழந்தது.
ம் ம் ம்
இப்போ விஜய்கிட்ட 10% வாக்கு இருப்பதாக நம்பப்படுகிறது.
10% வரைக்கும் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா 1 கோடி வாக்காளர்கள் இளம் வாக்காளர்கள்.
நம்ம இளம் வாக்காளர்கள் புதுசா முதல் தலைமுறை வாக்காளர்களாக இருக்கிறாங்க.
அவன் திமுக அதிமுக பிடிக்கல.
ம்
அவனுக்கு ஒரு கவர்ச்சி, ஒரு கிளாமர் தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ம்
ஒரு கிளாமர் அரசியல் தான்.
இப்போ இருக்கக்கூடிய 2K kids. ம்
நீங்கள் திரிஷா கூட விஜய் டூயட் பாடுறான்னா விஜய் இழுத்து விட்டுட்டு அவங்க டூயட் பாடுற மாதிரி நினச்சிக்கிறான்.
ம் ம் ம்
சினிமா தேட்டரில் உட்காந்து திரிஷா கூட, நயன்தாரா கூட, அனுஷ்கா கூட, தமன்னா கூட, குமன்னா கூட, எல்லாத்து கூட என்ன நினைக்கிறான்? இதுதான் சினிமா.
ம்
தமிழனை சினிமாவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டியது இருக்கு.
ம்
பாலின உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய மலிவான இடம் தான் சினிமா தேட்டர், வேற எதுவுமே இல்லை அங்கே.
ம் ம். அந்த கவர்ச்சிக்கு தான் இந்த இளைஞர்கள் வந்து அதிகமாக அரசியல் ரீதியாகவும் அடிக்ட் ஆகுறாங்களா?
அதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் அவனுக்கு அரசியல் போய் சேர்ந்துன்னா சினிமாவிலிருந்து வெளியே வந்துடுவான். இவனுக்கு அரசியலே போகாதனுடைய விளைவு அந்த சதை கவர்ச்சி, கிளாமர், பாலின உணர்வுகளை தூண்டக்கூடிய அந்த சினிமா தான் அவன் தலைவனை தேடுறான்.
ம் ம்
வேற அங்கே என்ன எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ம்
பாலின உணர்வுகளை தூண்டக்கூடிய விஷயம் தான் சினிமாவில். கவர்ச்சியான நடிகை தான் கதாநாயகியை போடுறான். ஏன் ஒரு சாதாரண பெண்ணை போட்டு அந்த படத்தை சக்ஸஸ் பண்ண முடியாதா?
ம்
தமன்னாவுடைய கவாலா கவாலா டான்ஸ் போட்டால் தான் படம் ஓடுது.
ம்
அந்த இடுப்புல இருக்கிற துணி எப்போ கழட்டி விடுன்னு பார்த்துட்டு இருக்கான். இதுதான் சினிமாவா?
ம்
எத்தனையோ தத்துவார்த்த படங்களை கொடுத்த சத்யஜித்ரே அது அரசியலுக்கே வள்ளியே.
சத்யஜித் நாட்டை விட்டு வெளியேறுகிறேன்னு சொன்ன பிறகு அத்தனை நாட்டு விமானங்களும் எமர்ஜென்சி காலத்தில் கல்கத்தா விமான நிலையத்தில் காத்து கிடந்தது. அவன் தான் கலைஞன். இவர்களெல்லாம் கலைஞர்களா? 300 கோடி, 200 கோடி, 400 கோடி என்ன நடக்குது? முட்டாள் தமிழனை தலையில மிளகா அரைப்பதற்கு இது வேறு வித்தியாசமே இல்லை. 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு 10,000 வட்டி தரேன்னு சொன்னால் 5000 கோடி சேருது. ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் போல ஒரு 100 ஃபைனான்ஸுக்கு 5000 கோடி அடிச்சு துபாயில் போய் செட்டில் ஆயிடலாம். இதுதான் நடக்குது இந்த முட்டாள் தமிழங்கிட்ட. அப்போ இந்த ரஜினி, கமல், அஜித், விஜய் எல்லாம் 200 கோடி என்னையா 200 கோடி என்ன இருக்கு? விவசாயி 5 ரூபாய்க்கு தக்காளி விற்கிது. 5 ரூபாய்க்கு தக்காளி விளை வைக்க முடியுமா கிலோ? குப்பையில கூட்டிட்டு போறான், அதுக்கான தீர்வே இல்லை. ஆனால் 300 கோடி ஒரு நடிகை வாங்குறாங்கன்னா அவன் முதலமைச்சர் நாற்காலிக்கு போறான். அப்போ இங்கே அரசியலே பயிற்றுவிக்கப்படவில்லை. அதனுடைய விளைவுதான் இது போன்ற சதை கவர்ச்சியும் பாலின உணர்ச்சிகளையும் தூண்டக்கூடிய சினிமாக்காரனை முதலமைச்சரை ஏற்றுக்கிறான். அது உடைக்கப்பட வேண்டும். அது உடைக்காத வரை எத்தனை அம்பேத்கர் வந்தாலும் எத்தனை பெரியார் வந்தாலும் இந்த இனத்தை மீட்டெடுக்கவே முடியாது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.